இங்கே கூடியிருக்கிற இந்த சமூக மக்களுடைய முன்னேற்றத்திற்கு எல்லா வகையிலும் இந்த அமைப்பு செவ்வனே பாடுபடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு
அடித்தட்டு மக்கள் முன்னேற்றத்துக்கும் நமது தலைவர் முன்னிலையில் ஏதாவது விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தான் அந்த கூட்டம் அறிமுக கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அது வந்து அனைவருக்கும் நன்றி.
நாம் மீண்டும் மன்னவனாக கொண்டிருந்த நமது Boyar சங்கத்தின் விடிவெள்ளி கலங்கரை விளக்கம் திரு ஆறுமுகம் ஐயா அவர்கள். எல்லாம் முன்னால் வாங்க சார், தயவுசெய்து முன்னால் வாங்க சார், ப்ளீஸ். சேரே காலியாக இருக்க வேண்டாம், முன்னால் வந்துருங்க, எல்லாரும் முன்னால் வாங்க.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய உழைப்பாளி முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் ஆறுமுகம் அவர்களையும், அக்கழகத்தின் செயலாளர் தங்கதுரை அண்ணன் அவர்களையும், குருஜி ராவியசாமி அவர்களையும் மற்றும் அக்கழகத்தின் பொறுப்பாளர்களையும் இக்கழகத்தை காக்கும் வகையில் சட்ட ரீதியாக பல வெற்றிகளை வெற்றி கண்ட வழக்கறிஞர் முனியாண்டி முனியாண்டி ஐயா அவர்களையும், நம் பொதுமக்களையும், நம் சமுதாய முன்னோடிகளையும், நம் சமுதாயத்தை சார்ந்த மகளிர்களையும் அகில boyar மகளிர் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அமுதா மேடம் அவர்களையும், சமூக ஆர்வலர் மீரா மேடம் அவர்களையும் boyar தமிழக முன்னேற்றம் சங்க சார்பாக வருக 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 என இரு கரம் கூப்பி அன்போடு வரவேற்கிறோம்.
வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய இரா ஆறுமுகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கிற குருஜி ரவிசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய பி மாணிக்கம் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற கே வெங்கடேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற இரா ஆறுமுகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற தலைவர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கிற தலைவர்களே, தோழர் அமுதா அவர்களே, தோழர் மீரா அவர்களே, தோழர் இங்க பேசும்போது மீரா வந்து அவங்க வந்து பல்வேறு போராட்டங்களில் களம் கண்ட அனுபவத்தை நம்மிடையே இங்கே பகிர்ந்திருக்கிறார். பொதுவா பார்த்தீங்கன்னா india சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் நாம் வெள்ளையரிடம் அடிமைப்பட்டு கிடந்த அந்த அடிமை அடிமையிலிருந்து விடுதலை பெறுவதற்காக india முழுவதும் எண்ணற்ற போராட்டங்கள், ரத்தம் சிந்தி india சுதந்திரம் பெற்றால் நம்மை நாமே ஆள முடியும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிற ஒரு சமூக மாற்றம் ஏற்படும் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்து பெற்ற சுதந்திரத்தை இன்றைக்கு எப்படியெல்லாம் ஆட்சியாளர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் டிவி சேனலை திறந்தாலும் பத்திரிகை மூலமாகவும் இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இருந்தாலும் கூட ஒன்று ரெண்டு செய்தியை மட்டும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, சுதந்திர இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி, அதை தொடர்ந்து பல்வேறு கட்சிகள் ஆட்சி நடத்திய விதம் எல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். அதனுடைய வளர்ச்சி இந்தியாவை அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவை மீட்டெடுத்து இன்றைக்கு ஓரளவு மீண்டும் மேலே எழுந்து வந்திருக்கிறோம். இருந்தாலும் கூட நம்முடைய முன்னோர்கள் கண்ட கனவு நனவாகி இருக்கிறதா? நாம் சுதந்திரம் பெற்றால் நம்மை நாமே ஆட்சி செய்து கொள்ள முடியும், தேனாரும் பாலாறும் தெருவெல்லாம் ஓடும், அப்படியே வந்து மொண்டு குடிச்சிக்கலாம், அப்படி என்றெல்லாம் கனவு கண்ட இந்திய நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு அது எல்லாம் கனவாகவே இருப்பதை அறிந்துதான் இந்த இயக்கம் இன்றைக்கு துவக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ இவங்க தான் துவக்கி இந்த மக்களுக்காக போராடுறாங்க அப்படின்னு இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் இந்த தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்கும் மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் அவர்களால் இயன்ற உழைப்பை செலுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இந்த போயரின மக்களினுடைய விடுதலைக்காக ஏற்கனவே ஆட்சியாளர்கள் வழிநடத்தி அவர்கள் இருக்கக்கூடிய அவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளையும் சலுகைகளையும் பெற்றுத் தருவதற்காகவும் நம்முடைய பிரதிநிதிகளை சட்டமன்றத்திலேயும் பாராளுமன்றத்திலேயும் பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்வதற்காக அங்கொன்றும் இங்கொன்றும் பல அமைப்புகள் சிதறி கிடக்கிறது. இதையெல்லாம் ஒருமுகப்படுத்தி இந்த அமைப்பை வலுப்படுத்துவதற்காகவும் இந்த சமூக இந்த சமூகத்திலே இருக்கிற மக்களை ஒன்றுபடுத்தி நம்முடைய உரிமைக்காக போராடுவதற்காக இந்த உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் துவக்கப்பட்டு ஓராண்டு நிறைவு செய்து இன்றைக்கு இரண்டாம் ஆண்டை அடியை அடியெடுத்து வைத்திருக்கிறது. பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய மீரா பெரியவர் மீனா அவர்கள் வந்து பேசும்போது சொன்னாங்க, கிராமம் கிராமமாக அடித்தட்டு மக்களுடைய மேம்பாட்டிற்காக பல்வேறு நபர்கள் இந்த பகுதியிலே உழைத்திருக்கிறார்கள். அந்த உழைத்தினுடைய உழை உழைப்பினுடைய முன்னேற்றத்தால் ஒன்றென்று மாற்றங்களும் இந்த பகுதியிலே வந்திருக்கிறது என்று. அப்படி இருந்தாலும் கூட இந்த மக்களை ஒன்றுபடுத்தி ஒரு பிரதான சக்தியாக உருவெடுப்பதன் மூலம்தான் நமக்கு கேட்டா தட்டினால்தான் கிடைக்கும். நீ தட்டாம எதுவும் திறக்காது. நீ அழற பிள்ளைக்கு தான் வந்து அம்மா கூட வந்து பால் கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற போது நீ போராடினால்தான் தர முடியும். நீ போராடல்னா எதுவுமே கிடைக்காது. நீ சாப்பிட்றதுல இருந்து நாம் துணிமணி போடுறதுல இருந்து எல்லாத்தையும் தீர்மானிப்பது இன்றைக்கு அரசியல் தான். அதனால அரசியல்ல வந்து கொள்ளையடிச்சிட்டு இருப்பாங்க. நமக்கு நமக்கு வரவேண்டிய எந்த விதமான சலுகையும் வரல, நாம் கைகட்டி வேடிக்கை பார்த்திருப்போம் அப்படின்லாம் இனிமே இருக்க முடியாது. இதை இருக்கிற உரிமைகளையும் சரு சலுகைகளையும் நாம் போராடி பெறுவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்வதற்காகத்தான் இந்த கட்சி துவக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த பகுதியில் ஒரு வலுவான கிராமப்புறங்களிலே இருக்கிற அனைத்து மக்களையும் ஓரணியில் திரட்டி நமக்கான உரிமைகளையும் சலுகைகளையும் பெறுவதற்கான முயற்சியை இங்கே கூடியிருக்கிற ஒவ்வொருவரும் சவாலாக ஏற்று, நான் இன்னைக்கு வந்து நூறு பேர் கூடியிருக்கிறோம்னாக்கா நூறு ஆயிரமாகவும் ஆயிரம் லட்சமாகவும் லட்சம் கோடியாகவும் மாறுகிற ஒரு நிலைமையை ஏற்படுத்துவதற்கான முயற்சியை நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு செய்ய வேண்டும். அதற்கான எல்லா வகையான முயற்சியும் இந்த அமை இந்த கட்சி ஏற்படுத்தும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவா பார்த்தீங்கன்னா நீ எல்லாத்தையும் அரசியல் தான் தீர்மானிக்குது அப்படின்றோம். யாராவது இங்க தண்ணி பாட்டிலு ஒரு முப்பது நாற்பது வருடத்துக்கு முன்னாடி இப்படி தண்ணி பாட்டில இங்க வந்து இது மாதிரி பாட்டில் அடைச்சி வச்சிருப்போமா? தண்ணி வந்து தண்ணியை கூட ஒரு விளைபொருளாக மாற்றிருக்கக்கூடிய அரசியல் சூழல் என்பது இன்றைக்கு மாற்றப்பட்டாச்சு. காற்று சுவாசிப்பதற்கு பணம் கொடுத்துத்தான் சுவாசிக்க வேண்டும் என்ற நிலைமை இன்னும் வரப்போகுது. நடந்தால் வரி அப்படி என்ற நிலைமையை இன்றைக்கு ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நமக்கு வந்து ஒரு கார் வச்சுக்கின்னு சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை போகணும்னா பஸ்ல போயிட்டு வரலாம்பா, எல்லாருக்கும் டோல்கேட் வந்து பைசா கொடுக்கணும், அதை விட வந்து பஸ்லயே போயிடலாம் அப்படின்ற நிலைமையை இன்றைக்கு மாத்தி இருக்கிறாங்க. இப்படி இந்திய நாட்டிலே ஒரு புறம் வந்து ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய டாடா, பிர்லா, கோயங்கோ, அம்பானி இப்படி சொல்லக்கூடிய ஒரு நபர்களிடம் குவிந்து கிடக்கிறது. பல பேர் வந்து குடியிருக்க இடம் இல்லை, ராப்பட்டினி பகல் பட்டினி, மூன்று வேளையும் உணவருந்த முடியாத சூழல். இப்படி ஒரு ஏற்றத்தாழ்வான இந்தியாவை நாம் வந்து இன்றைக்கு பார்க்க முடிகிறது. நாம் வந்து சுதந்திரம் பெறுகிற போது அரசியல் அமைப்பு சட்டத்துல சொல்லி இருக்கிற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா, நம் பாரதி கூட சொன்னார், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையெனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம்னார். அப்படி இந்தியாவில் இருக்கிற ஒரு நபர் கூட இரவு பட்டினியா போய் படுக்க கூடாது அப்படி என்ற கனவை நனவாக்குவதற்கான முயற்சியை இந்த அமைப்பு வருங்காலில் செய்ய போகுது. நமக்கு முன்னாலேயும் பல அமைப்புகள் அதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுதான். நீங்க வந்து மருத்துவமனை, நீ காசு இருந்தா உயிர் பிழைச்சிக்கலாம், காசு இல்லைன்னா சாக வேண்டியதுதான் அப்படி என்ற நிலைமை இன்றைக்கு பல்வேறு விஷயங்கள்ல வந்து மாறுபட்டு இருக்குது. இதையெல்லாம் ஒன்றெண்டு விஷயங்களில் நம்ம கட்சி இன்று தலையிட்டு இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மீது தலையிட்டு அதற்கான தீர்வு காண்பதற்கான முன்முயற்சியும் வந்து செய்யலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒன்னு ரெண்டு பிரச்சனைகளில் நம் சமூக மக்கள் மீது வரக்கூடிய தாக்குதல்கள், இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்களுக்கான இடஒதுக்கீடு எல்லாம் கிடைச்சிருச்சா? இல்ல. நம்ம பெரியாரு, அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் இந்த மூணு பேரோட கொள்கையை நனவாக்குவதற்கான முயற்சியையும் இந்த காலத்திலே செய்யணும்னு சொல்லிட்டு உறுதி ஏற்றிருக்கிறாங்க. இப்படியான விஷயங்களில் நாம் தலையீடு செய்வது இந்த கட்சியை வலுப்படுத்துவதன் மூலம்தான் நம்முடைய உரிமைகளையும் சலுகைகளையும் பெற முடியும் அப்படின்னு வந்து நம்ம தலைவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம், இந்த ஒரு கிராமத்துல எத்தனை பேர் வீடு இல்லாத இருப்பாங்க? இல்ல ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு அப்பா இருப்பாரு, ஒரு ரெண்டு மூணு ஆண் வாரிசு இருக்கும். அவர் இருக்கும்போது ஒரு அறை இருக்கும். இப்போ மூணு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு வந்து வேறு குடியமர்த்தணும், ஒரு வீடு இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சூழலில் அவர்களுக்கு ஒரு வீடு ஏற்படுத்தணும்னா நம்ம வந்து தொடர்ந்து உழைச்சா கூட சரி, ஒரு மூணு பேருக்கு கல்யாணம் பண்ணணும், மூணு பேருக்கும் வீடு வந்து ஒரு தனி கொடுத்து அமைக்கணும் அப்படின்ற வாய்ப்பெல்லாம் இன்னைக்கு வந்து கிராமப்புறங்கள்ல இருக்கா? இல்ல. இப்போ சமீபத்தில் கூடிய சட்டமன்றத்துல கூட வந்து ஏற்கனவே புறம்போக்குல அதுல இதுல குடியிருப்பவர்களுக்கு நாங்க பட்டா கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. tamilnadu அரசாங்கம் அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி பல்வேறு திட்டங்களை வச்சிருக்கிறாங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து வீடு தேடி வந்துருமா? சரி இவரு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கொடுத்துருவாங்களா? கிடைக்காது. அந்த நமக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை கூட நம்முடைய கிராமப்புற உழைப்பாளி மக்கள், விளிம்பு நிலை மக்களுக்கு வந்து கொண்டு சென்று சேர்ப்பதற்கான முயற்சியும் ஒரு கட்சி இருந்தாதான் பண்ண முடியும். நீ அதான் சொல்லிட்டேனே, நீ உணவிலிருந்து குடிக்கிற தண்ணியிலிருந்து எல்லாத்தையும் தீர்மானிப்பது அரசியல் தான். ஐயா நான் இந்த அரசியல்லாம் எனக்கு வேணாங்க, நான் நல்லா உழைக்கிறேங்க, நான் நல்லா சாப்பிட்றேங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னா அவர் எங்க வந்து நிக்கணும்னா அரசியல் பின்னாடி வந்து நின்னாதான் அவருக்கு பாதுகாப்பு. அப்படி இல்லைன்னா வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலைமை இன்றைக்கு வந்து உருவாயாச்சு. அதனால அரசியல் சாராமல் யாரும் இருக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில அரசியல் சார்ந்துதான் இருக்க வேண்டும். ஆஹ் வெந்ததை தின்போம், விதி வந்தால் சாவோம் அப்படின்னு இருந்த காலம்லாம் வேற. நாம நாம் பிறந்துட்டோம், நாம் வாழத்தான் போறோம் அப்படின்னு இருக்கிறத விட இல்லை, ஒரு மனிதன் பிறக்கிறான் அப்படின்னு சொன்னா இப்ப காந்தியையோ பல்வேறு நபரை சொல்லலாம். இந்தியாவுல தன் உழைப்பால் இந்த மக்களுக்கு, இந்த தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்கு பல்வேறு வகையில் வந்து ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்திருக்கக்கூடிய பல்வேறு தவற தலைவர்கள் நம்முடைய முன்னோர்கள் இருந்திருக்கிறாங்க. அதே போல இந்த தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்கு நம்மாலான முயற்சி, நம்ம கிராமப்புறத்துல இருக்கிற நம்ம நம்ம கிராமத்து மக்களுடைய முன்னேற்றத்துக்காக ஒரு பத்து பேருக்காக நான் வந்து போராட்டம் நடத்தி தாலுகா ஆபீஸ் போய் பட்டா வாங்கி கொடுத்தேன், ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்தேன், இல்ல ஏதோ வந்து முதியோர் பென்ஷன் வாங்கி கொடுத்தேன். இப்படியான ஒரு முயற்சியை இந்த அமைப்பு எதிர்வரும் காலங்களில் இங்க இருக்கக்கூடிய கிளைகளை அமைப்பாய் திரட்டி அதற்கான வலுவான போராட்டத்தை நடத்துவதன் மூலம்தான் இந்த அமைப்பை பலப்படுத்த முடியும். இங்கே கூடியிருக்கிற இந்த சமூக மக்களுடைய முன்னேற்றத்திற்கு எல்லா வகையிலும் இந்த அமைப்பு செவ்வனே பாடுபடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
நம்ம இந்த இல்லாட்டி இந்த உலகம் இருக்கும், நமக்கு முன்னாலே இந்த உலகம் இருந்தது. அதனால ஓசோ ரஜினி சொன்ன மாதிரி நம்ம வாழ்ற வாழ்க்கையில பார்த்தா நிறைய பேர் சரியான முழுமையான வாழ்க்கையை வாழ்றதில்லை. எப்ப பார்த்தாலும் ஏதோ கற்பனையிலும் வேற ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புகளோட தான் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. முழுமையான வாழ்க்கை யாரும் வாழ்றதில்லை. ஏமாற்றங்கள் எதிர்பார்ப்புகளோட தான் வாழ்ந்துருக்கிறாங்க. ஒரு பத்து பர்சன்ட் தான் முழுமையான வாழ்க்கையை வாழ்றாங்க. அதனால நம்ம இந்த வாழ்ற வாழ்க்கையில நாம் பிறந்த இந்த சமுதாயத்துக்காக அதனோட முன்னேற்றத்துக்காக நாம் ஏதாவது நினைக்கணும், பேசணும், செய்யணும். அதுக்கு உங்களுக்கு பிடிச்ச அமைப்புகளை நீங்க உறுப்பினராக இணைஞ்சு செயல்பட்டீங்கன்னா நம்ம சமுதாயம் வந்து சீக்கிரமே எதிர்பார்த்த விட அதிகமாக முன்னேறிக்கும். அதனால உங்ககிட்ட இந்த தாழ்மையான வேண்டுகோளை வச்சு ஒரு இன்னொரு முக்கியமான கருத்து என்னன்னா, நம்மளுடைய மக்கள் தொகை இப்ப பாத்தீங்கன்னா ஐம்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஐம்பது லட்சம் பேருக்கான ஒரு அரசியல் அங்கீகார பிரதிநிதித்துவம் என்னன்னா, ஒரு எம் எம்பி பதவி இருந்தா ரெண்டு எம்பி பதவி இருந்திருக்கணும், பன்னெண்டு எம்எல்ஏ சீட் இருந்திருக்கணும், ஒரு பதினஞ்சு சதவீதம் உள்ளாட்சி அமைப்புகளை நம்ம ஆட்கள் வந்து ஒரு மாவட்டத்துக்கு குறைஞ்சது ஆயிரம் பேர், முப்பது மாவட்டத்தில் முப்பதாயிரம் பேர் உறுப்பினர்களாக இருந்திருக்கணும். ஆனா அந்த அளவுக்கு அதில் நம்ம ஆஹ், நமக்கு அந்த வாய்ப்புகள் இல்லை. இந்த உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான நோக்கமே இந்த உள்ளாட்சி அமைப்புகளையும் சட்டமன்றத்திலையும் பா- பாராளுமன்றத்திலையும் ராஜ்யசபா இதுலையும் மற்ற நியமன பதவிகளையும் நமக்கு உண்டான வாய்ப்புகளை பெற்றுத்தர்றது ஒரு முக்கியமான கோரிக்கையை வச்சு நம்ம சமுதாயத்தை முன்னேற்றத்துக்கு உண்டான வேலைகள் செய்யறதுக்காக இந்த அமைப்பு தொடங்கி அதில் நாங்கெல்லாம் நிர்வாகிகளை இணைஞ்சு செயல்பட்டு இருக்கிறோம். இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். இந்த ஊர்ல இருக்கிற நீங்க எல்லாருமே எங்கிருந்து வந்திருந்தாலும் இந்த உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற பேரை இது அடிக்கடி உச்சரிக்கணும். அதன் நிறுவன தலைவர், அதன் அந்த அமைப்போட நோக்கங்கள் இதை வந்து வெளியே நீங்க சொல்லணும். இதுதான் நோக்கம், வேற எதுவும் இல்லை. இதுக்காக நீங்க காசு பணம் எதுவுமே செலவு பண்ண வேண்டாம். ஏதோ கட்சி மறியல் போராட்டம், இந்த மற்ற கட்சி பண்ற மாதிரி மரத்தை வெட்டி ரோட்ல போடுறது, பஸ்ஸுக்கு தீ வைக்கிறது, ரயில் தண்டவாளம் தழைச்சு பிறகு நோக்கமெல்லாம் எதுவும் கிடையாது. அதுக்கெல்லாம் உங்களை எல்லாம் கூப்பிடவே மாட்டோம். ஆனாலும் நீங்க வந்து இந்த அமைப்புல வந்து உறுப்பினர் சேர்ந்தீங்கன்னா தான் இந்த கட்சிக்கு பலம். நாம வந்து ஒரு கிட்ட ஒரு நிர்வாகி மட்டும் அளவா இருந்து என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் முப்பது மாவட்டங்கள்ல ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் பேர் இருந்தாதான், ஒரு அறுபதாயிரம் பேர் முப்பது மாவட்டத்துல இருந்தாதான் இந்த கட்சியை நாங்க பலப்படுத்த முடியும். நம்மளுடைய கோரிக்கை கொண்டு போய் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றவங்க கிட்ட நம்ம சொல்ல முடியும். அதை வந்து நம்ம சமூக பாதுகாப்பு திட்டங்கள் மூலமா நம்ம மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியும். அதற்குண்டான முயற்சி தான் இது. ஆகவே இந்த முயற்சிக்கு நீங்கள் எல்லாரும் உறுதுணையா இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தரும்படி கோவை மாவட்ட உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில ஒழுங்கு நடிகர் ஒழுங்கு நடவடிக்கை குழு துணைத் தலைவர் என்ற முறையில் நான் உங்களை கேட்டுட்டு.